பொங்கல் திருவிழாவையொட்டி சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. போத்தனூர் செங்கோட்டை இடையே பொங்கல் சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. போத்தனூரிலிருந்து திருப்பூர், சேலம், காட்பாடி, சென்னை எழும்பூர், தாம்பரம், விழுப்புரம், திருச்சி, மதுரை, விருதுநகர், சிவகாசி, தென்காசி வழியாக செங்கோட்டையை இது செல்கிறது. ஈரோட்டிலிருந்து ஜனவரி பதினாலு புதன் மாலை புறப்பட்டு இரவு பன்னெண்டு ஐந்து மணிக்கு எழும்பூர் வந்து புறப்படும். செங்கோட்டையிலிருந்து ஜனவரி பதினைந்தாம் தேதி போத்தனூர் வழியாக செல்லும். இதற்கு வழித்தடமாக சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், திருவள்ளூர், பெரம்பூர், சென்னை எழும்பூர், தாம்பரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், விருத்தாச்சலம், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சிவகாசி, ராஜபாளையம், சங்கரன் கோயில், கடையநல்லூர், தென்காசி வழியாக இது செல்கிறது. மேலும் கோவையிலிருந்து நெல்லை, விருதுநகர் பகுதி மக்களுக்கு திருநெல்வேலி மேட்டுப்பாளையம் சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. திருநெல்வேலியிலிருந்து மேட்டுப்பாளையம் திங்கட்கிழமை ஜனவரி பன்னெண்டாம் தேதியும், மேட்டுப்பாளையமிலிருந்து திருநெல்வேலி செவ்வாய்க்கிழமை ஜனவரி பதிமூன்றாம் தேதி இயக்கப்பட உள்ளது. இதன் வழித்தடமாக கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம், பழனி, பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் வழியாக இந்த ரயில் செல்கிறது. பொங்கல் பண்டிகையொட்டி கூட்ட நெரிசல் ஏற்படாமல் இருக்க இந்த சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளன.